மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் ஒரு மீன் கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நல்ல டேஸ்டான மீன் கறி, நீங்களும் வச்சு பாருங்கள். முதல்ல நம்ம நல்ல மீன் சட்டியை கழுவி ஸ்டவ்வில் வைப்போம். சட்டி நல்லா காஞ்சிட்டு நமக்கு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். வெந்தயம் நல்லா பொட்டி வருது. பொட்டி வந்தோடனே நம்ம கொஞ்சம் இஞ்சி சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிற இஞ்சி போடுவோம். இஞ்சி கொஞ்சம் நல்லா இப்படி ஃப்ரை பண்ணணும். இடையில அப்படி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதுக்கு தேவையான அளவு ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கு, அது போடணும். ரெண்டு மூணு பச்சை மிளகாய் அது போடணும். அது போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியும் பச்சை மிளகும் கொஞ்சம் வதங்கிட்டு, வதங்கின உடனே நம்ம தேவையான அளவு இன்க்ரீடியன்ட் சேர்ப்போம். ரெண்டு மூணு தேவையான அளவு மல்லிப்பொடி, தேவையான அளவு வத்தப்பொடி, தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா அந்த பச்சை வாசம் போகிறது வரை நல்லா வசக்கி விடணும். இந்த பச்சை வாசம் போன உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி, தேவையான அளவு புளி விடணும். புளி சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் வேணும்னா கறிவேப்பிலை கூட போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவு தண்ணி சேர்ப்போம். இது குழம்பா அரைப்பு கொதி வந்தது. கொதி வந்த உடனே நம்ம மீன் கழுவி நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்க கண்ணங்கொழியாள மீன் அதை போடுவோம்.
நாங்கள் மீன் கறின்னு சொல்லுவோம், நீங்கள் மீன் குழம்புன்னு சொல்லுவீங்க. இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்ப்போம். தேவையான அளவு கல் உப்பு சேர்ப்போம். இது மூடி வச்சு கொதிக்க வைப்போம். மீன் நல்லா கொதிக்குது. இந்த டைமில் கொஞ்சம் நம்ம பாதியாக எடுத்து இப்படி வைக்கணும். இல்லைன்னா அது கொதித்து களைஞ்சிரும். இப்படி வச்சு அதை கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். மீன் நல்லா கொதிச்சிட்டு அதை ஒரு கிண்டு கிண்டி விடணும். உப்பு, மிளகு எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு அதை வற்றி எடுக்கணும். மீன் நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் சோறுக்கு. அதுக்கு குழம்பா வச்சுருக்கு, நல்லாயிருக்கு.